ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ்னாலே ஈஸியாக இருக்கிறதா செய்கிறீங்க, அதுக்கு எதுக்கு ஒரு வீடியோவாக நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து கண்டதை கடையில் வாங்கி கொடுக்காம நம்மளே கைப்பட எது செஞ்சாலும் அது ஈஸியாக இருக்கோ கஷ்டமாக இருக்கோ இல்லை பெரிய ஸ்நாக்ஸோ இல்லை சின்ன ஸ்நாக்ஸோ எதுவாக இருந்தாலுமே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக சரி அதையே செஞ்சுருவோமே அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அதை ஒரு வீடியோவாகவும் போட்டுக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு விட்டுருங்க, தெரியாதவங்க கற்றுக்கலாம்ல, அதுக்காக தான். ஓகேவா? இது வந்து கார்னை வச்சு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெஸ்டாரண்ட்லலாம் கார்ன் ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. அது செம்ம சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். இது நம்மளால் செய்ய முடியாதா அப்படின்னு யோசிக்கும் போது செய்யலாமே அப்படின்னு, நல்லா வந்தால் சாப்பிடுவோம், நல்லா வரலனாலும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வேக வைக்க போகிறோம். ஆனால் வேக வைக்கிறது இங்கே வைக்க போகிறது இல்லை. ஏன்னா கேஸ் காலி ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் என்ன செம்மையாக திட்டுவார், உன்னை வந்து ஸ்நாக்ஸ் சின்ன சின்னதாக ஏதாவது செஞ்சு பண்ணு பார்த்தா பெருசாக வேலை பண்ணுறேன்ட்டு. அதனால் நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய் வேக வச்சிட போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம எல்லா ப்ராசஸும் பண்ண போகிறோம். பண்ணலாமா? முதல்ல இந்த சோளத்தோட இதெல்லாம் உரிச்சுக்கலாம். அதுவும் இதுவும் நேச்சுரல். குழந்தைங்க வந்து ஸ்பைஸியாகவும் கேட்பாங்க, ஸ்வீட்டாகவும் கேட்பாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பைஸியாக செஞ்சு சாஸ் வச்சு கொடுத்துருங்க. ஸ்பைசி அண்ட் ஸ்வீட்டு எல்லாமே இருக்கும். வந்து ஒரு வில்லேஜில் இருக்கிறதுனால இதெல்லாம் நேச்சுரல். குயில் கத்துறது, அதுவும் ஒரு குயில் வந்து என் பேர் அடிக்கடி சொல்லி சொல்லி கத்தும், குயிக் குயிக் குயிக்குன்னு. அது கூப்பிட்றது அப்படியே கவி கவின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கத்தும் போது நல்லா கவனிச்சு பாருங்கள். கவி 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 கவின்னும். பாகுபலி. இப்போ இதெல்லாம் நம்ம தனியாக எடுத்துக்க போகிறோம். வேக வச்சு சாப்பிட்றத விட பச்சை சாப்பிட்டா செம்ம டேஸ்ட் ஆகுது. என் ஹஸ்பண்ட் எனக்கு உரிக்க சொல்லி கொடுத்தாரு. எப்படி தெரியுமா? ஒன்று ஒன்றா எடுக்கணும். கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் ஒரு குட் நியூஸ் சொல்லலான்னு இருக்கோம். அது என்னன்றதை நாங்கள் அந்த வீடியோ போடும்போது உங்களுக்கு தெரியும். ரொம்ப நாளாக வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி யாரும் வந்து சும்மாலாம் இங்கே பண்ணல, எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. எங்கள் மாமியாரும் வேலை செய்கிறாங்க, என் ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறாரு, நானும் சும்மா இல்லைங்க. கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தால் தான் அதுலேயும் காசுன்னு ஒன்று வரும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. ஆனால் நிறைய பேர் வந்து இவங்களுக்கு நான் யூடியூப் போட்டு சம்பாரிச்சிடுறாங்க அப்படின்றீங்க. அந்த வீடியோ போடுறதுக்கும் நம்ம மெனக்கடணும். அப்போ தான் வந்து இது வேறு செதுருது. இப்போ இதை அப்படியே உரிச்சிடணும். அப்படியே தள்ளிக்கினே வந்தோன்னா வந்துடும். இந்த சைடு வரல, இந்த சைடு பண்ணி காட்டுறேன். லைன் லைனாக வரும், அழகாக இருக்கும். ஈஸியான முறையில் எடுப்பது. ஆனால் அது வந்து வேக வச்சுட்டு எடுத்தால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போல். பச்சையாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கரெக்டா?
செம்ம டேஸ்ட்டுங்க. இது எல்லாமே நான் தான் உரித்தேன். ஹஸ்பண்ட் வந்து உரிக்கிறன்ற பேரில் வாயில் ஒன்று ஒன்றா போட்டுங்க இருந்தார். கோவம் வந்துச்சுன்னு அவர்கிட்ட வந்து பிடுங்கிட்டு பாருங்க. இதை உரிச்சிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டே உரிச்சு வச்சுருக்கணும். சரி உரிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன் பொறுமையாக. அது என்னடானா இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பல பலன்னு உரிச்சு வச்சாச்சு. நல்லா முத்து போல் இருக்குது பாருங்க. போட்டுடலாமா? இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் வேக வைக்கணும். சும்மா ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். அரை வேக்காடு. இதை உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். அது வேகட்டும் ஒரு 5 நிமிஷம். ஒரு பக்கம் வந்து நம்ம இப்போ கானை வந்து வேக வச்சுட்டோம், அது வெந்துட்டுருக்கு. நான் வந்து இங்கே என்னென்ன பொருளாக அதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு பார்த்தீங்கன்னா, லெமன் வந்து லாஸ்ட்டாக தேவைப்படும், அதுக்காக லெமன் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், பெப்பர், சில்லி பவுடர், கொத்தமல்லி. இது எல்லாத்தையுமே நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அப்படியே சும்மா காரசாரமாக முறு முறு முறுன்னு சாப்பிட போகிறோம். இந்த ஈவினிங் டைமில் மழை பெய்கிற மாதிரி இருக்கிற கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். ரெடி பண்ணிடலாமா? அங்கே அது வேகட்டும். இங்கே வந்து நம்ம எண்ணெயை காய வச்சிடலாம். ஏன்னா வந்து அது எடுத்ததுக்கப்புறம் இது லேட் ஆச்சுன்னா இது வேணும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம எண்ணெய் காய வைக்க போகிறோம். ஓகேவா? பாதி வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், லைட்டாக வந்து கலர் விடலாங்க. பார்த்தீங்களா, சும்மா அப்படியே சோளம் செம்மையாக இருக்குது பார்க்க, அழகாக இல்லை? ஒன்று ஒன்று ஆரஞ்சு கலரில் இருக்குது, ஒன்று ஒன்று மஞ்சள் கலரில் இருக்குது. இப்போ இந்த லைட் மஞ்சளில் எல்லாமே வரணும், அப்போ தான் வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து எக்ஸ்பர்ட்டான ஒரு குக்கிங்லாம் கிடையாது, கற்றுக்குறோம். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வேக வச்சிடலாம். சப்போஸ் இதில் நம்ம அரை வேக்காடாக எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு சரியாக வேகலைன்னா கொடுமையாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால வந்து கொஞ்சம் நம்ம ஒரு முக்கால் வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயில் போட்டு, அது வேற எனக்கு ஒரு பயமாக இருக்குது, எங்கே எண்ணெயில் போட்டு வெடி கிடிக்க போகுதுன்ட்டு சொன்னால் ஹஸ்பண்ட் கேட்க மாட்டார், இதுதான் வேணும்னு கேட்குறாரு. என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும், கொஞ்ச நேரம். இப்போ வந்து முக்கால் வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதிலேருந்து எடுத்து வடிகட்டிக்கலாம். நல்லா கம கம என்ன வாசனை! இந்த திருவிழாலெல்லாம் மிளகாத்தூள் உப்பும் போட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த வாசனை வருதுங்க. இதுலேயே நல்லா தான் வடிகட்டி வருது. நான் வேறு தனியாக வடிகட்டுறேன் பாருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது என் ஹஸ்பண்டுக்கு பத்தாது, அதுதான் இங்கே பிரச்சனையே. நம்ம கார்ன் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போட்டு கலர் போடுறதுனால சின்னதில் இருந்து நம்மளுக்கு சரியாக வராது. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு இது வந்து கோட்டிங் ஒட்டுறதுக்காக கார்ன்ஃப்ளவர், சில்லி பவுடர், பெப்பர். ஓகேவா? இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் கார்ன், ஏன்னா இங்கே நடுவுலலாம் வந்து மிக்ஸ் ஆகலை. ஸோ கார்ன் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கார்ன் அதிகமாக இருக்குது, மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம அதையும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பெப்பரும் அதிகமாக போட்டிருக்கோம், அது வேறு நம்ம பார்க்கணும். ஏன்னா ரொம்ப போட்டுட்டோம்னா காரம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு கஷ்டமாயிடும். ஓகே, இதெல்லாம் நான் பார்த்து பார்த்து வாங்கி வச்சுருக்கிற என்ன டப்பாங்க. 2 நாள் செய்வேன், 3வது நாள் இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு இந்த மூடியை கட்டி போட்டு அப்படியே ஊற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ அப்படி தான் ஊற்ற போகிறேன். இப்படி ஊற்றினா என்னைக்கு ஊற்றி முடிக்கிறது? இந்த கிளாஸ்லலாம் வருமே, தண்ணி குடிப்போமே, அப்படி இருக்கு பாருங்க. ஆனால் இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. சோடா பாட்டில் கையில், சைக்கிள் செயின் பையில், தொடா வரான் பாருடா அறுமுகம். சும்மா எண்ணெயை அப்படியே பல பர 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 பரன்னு வடிவேல் சொல்கிற மாதிரி ஊற்றி மூடி போட்டு இதை இங்கே வச்சுட்டு, வேணாம் சூடு பக்கத்தில் பாட்டில் இருக்கக்கூடாது. நம்ம வந்து கார்ன் இதில் தான் போட போகிறோம். ஜல்லடை, இந்த ஜல்லடையில் டிஷ்யூ பேப்பர். நிறைய பேர் வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் செய்யும் போதெல்லாம் வந்து நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அதுக்கு மேலே போடுவேன். அப்போ சொன்னீங்க நியூஸ் பேப்பர் வைக்காதீங்க, டிஷ்யூ பேப்பர் போடுங்கன்ட்டு. நீங்கள் என்றைக்கு சொன்னீங்களோ அன்னிலேருந்து நான் டிஷ்யூ பேப்பர் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதிலேருந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு தான் ஸ்நாக்ஸ் அதில் போடுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம அதில் தான் போட போகிறோம். ஏன்னா எண்ணெய் அப்படியே அடியில் போயிடும்ன்றதுக்காக. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் என்ன பண்ண போகிறேன்னா லைட்டாக சிம்மில் வச்சுட்டு போட்டு ஓடுற போகிறேன். பயம்.
போடுங்க, ஒன்னாவது போடுங்க. அவ்வளோதான்,
இருங்க வரேன். ஐயோ ஏங்க எங்க நீங்கள் எடுக்கிறீங்களா?
அவ்வளோதான். ஏன் அப்படி ஓடுறீங்க?
ஏங்க இதெல்லாம் பயங்க, இதெல்லாம் ரொம்ப ஆபத்துங்க. இப்படிலாம் இருந்தால் எனக்கு பிடிக்கும்.
வா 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 வா. நீங்க ஒரு குக்கரு.
ஐயோ குக்கர்னா கூட இந்த மனுஷனுக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல போல. என்ன ஒன்றுமே தெரியலன்ற மாதிரி ஒன்றுமே தெரியலையே. எடுத்துடலாமா? எடுத்துடலாமாங்க? ஆ
இது இது நல்லா தான்மா வருது, கிட்ட வாங்க.
எடுத்து இப்போ வந்து நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு, எடுத்துடலாமா? அடுப்புக்கிட்ட நின்றுட்டு ஃபோன் பேசுகிறது, கவனம் இல்லாமல் வந்து செய்கிறது அப்படிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. கவனமாக எல்லாத்தையும் செய்யணும். நம்ம வந்து கவனமாக இருந்தால் தான் நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு. ஓகேவா? லைட்டாக கொஞ்சம் பயமாக இருக்கும், ஏன்னா திடீர்னு முகத்தில் தெரிக்கிறது அப்படி ஏதாவது இருக்குது.
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
இன்னும் கொஞ்சமாக அது வெந்துட்டுருக்கோங்க. ஆக்சுவலாக வந்து இது யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னா என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். செய்யும் போதே வந்து 3 கான் போட்டிருக்கலாமோ 4 கான் போட்டிருக்கலாமோ அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தார். ஏன்னா வந்து நல்லா சாப்பிடுவாங்க இதை, குழந்தைங்களுமே நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் வந்து இதில் புளிப்பு இருக்கும், ஸ்வீட் இருக்கும், அதே நேரத்தில் காரம் இருக்கும், உப்பு இருக்கும், எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால பொதுவாக வந்து இந்த மாதிரி மிக்சடான டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும்ல. அதனால எங்கள் வீட்டில் இதில் எல்லாருமே, நானுமே நல்லா தான் சாப்பிடுவேன். இருந்தாலும் ஹஸ்பண்ட் வந்து ஒரு தட்டு கொடுத்தீங்கன்னா கூட நல்லா சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அவருக்கு ரொம்ப பிரியம். ஏங்க செய்யும் போது சாப்பிடாதீங்க, எடுத்துடவா? ஓகே, நம்ம வந்து இப்போ நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. அதை வந்து ட்ரையும் பண்ணியாச்சு, எண்ணெய் இல்லாமல். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பெரிய தட்டில் கொட்டிக்கலாம். மறுபடியும் சும்மா கடமடா கடமடான்னு சவுண்டு கேட்குது. இப்போ வந்து நம்ம இதை போட்டாச்சு. காண நல்லா வேக வச்சு மொறு மொறுன்னு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு மேலே கொத்தமல்லி கடைசியாக போட்டுக்கலாம். மறுபடியுமா கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பெப்பர். அடுத்து இதில் ஸ்பெஷலே வந்து இந்த வெங்காயம்தான். நிறையவே போட்டுருவோம், ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? இதை தாண்டி அந்த ஒரு புளிப்பு கொடுக்கறதுக்காக லெமன், கொட்டை இல்லாமல் விட்டாச்சா? இது எல்லாத்தையும் கலந்துக்கலாம். இதுக்கு மேலே லைட்டாக கொத்தமல்லியை சும்மாடி கையிலேயே பிச்சு போட்டுக்கலாம். டன். நம்மளோட கார்ன் வந்து கார்ன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக அப்படி உப்பு அப்படி தூவி போட்டுட்டு ஒரு கலர் கலரிட்டு இப்போ நம்ம இதை வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கோ இல்லை நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம ஹஸ்பண்டுக்கோ, ஹஸ்பண்ட்லாம் கோவமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. தாறுமாறு தக்காளி சோறு தான். ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய். முதல்ல நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம். பேசவே முடியல, சாப்பிட்டே இருக்கலாமான்னு தோணுது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. வேறு லெவல் ஸ்நாக்ஸு. குழந்தைங்களுக்கு அப்படி கொடுத்தா சாப்பிட்லன்னா இப்படி கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் டன், சூப்பராக வந்துருச்சு. அடுத்த ஸ்நாக்ஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.